தமிழகத்தின் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக மயிலாடுதுறை மாவட்டம் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதிய மாவட்டத்துக்கான மைய நூலகத்தை அமைக்க கோரிக்கை எழுந்தது. இதையடுத்து மயிலாடுதுறையில் ரூபாய் ஆறு கோடியில் நூலகம் அமைப்பது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டது. அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை புதிய பஸ் நிலையம் அருகில் பார்க் அவென்யூ சாலையில் நகராட்சிக்கு சொந்தமான இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு சதுரடி இடம் நூலகம் அமைப்பதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தொடர்ந்து கலைஞர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் நான்கு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பதினான்காயிரத்தி நானூத்தி இருபத்தி மூன்று சதுரடி பரப்பளவில் தரைத்தளத்துடன் மூன்று அடுக்குமாடி கட்டிடத்துடன் கூடிய அனைத்து வசதிகளுடன் நவீன நூலகம் கட்டப்பட உள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா விரைவில் நடைபெறவுள்ள புதிய கட்டிடம் அமைய உள்ள இடத்தை நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையிலான நகராட்சி அதிகாரிகளும் பொதுப்பணித்துறை கவிதா, உதவி செயற்பொறியாளர் திவ்யபாரதி உள்ளிட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.